Taste Daily. Taste the Daily.
எவ்வளவு மரணம் ஏற்பட்டு போச்சு. நான் காங்கிரஸ் கட்சி பார்த்தா இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு நான் கூட்டணியை தொடர்கிறோம் அப்படின்னா என்ன நடந்தாலும் அதை பத்தி கவலை இல்லை. இவர்களுக்கு ஆட்சி அதிகாரம் தான் முக்கியம். மக்களை பற்றி கவலைப்படாத கூட்டணி கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சி மேம்போக்கா பேசிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு சாவுக்கு காரணம் விடியா திமுக அரசாங்கம். குரல் கொடுக்கல. திருமாவளவன் கட்சி போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. அதனால என்ன பயன்? தாழ்த்தப்பட்ட மக்கள், ஏழை மக்கள் இரவு பகல் மாறாமல் உழைத்தால்தான் வீட்டிலே அடுப்பெரியும். அடித்தட்டிலே வாலிகளுக்கு குரல் கொடுங்கள். தயவு செய்து கூட்டணி வைங்கள், வேண்டாம் என்று சொல்லவில்லை. தேர்தலோடு நிறுத்திக் கொள்ளுங்கள். தேர்தலுக்கு பிறகு இந்த விடியா திமுக அரசு பண்ணுகிற அட்டுழிய அவலங்களுக்கு துணை போகாதீர்கள். உங்கள் மக்களை மன்னிக்க மாட்டார்கள்.
எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமியின் இந்த அறச்சீற்றம் நியாயமானது என்ற குரல்கள் எழத் தொடங்கிவிட்டன. தமிழ்நாட்டின் மக்களை நேரடியாக பாதிக்கும் பல விஷயங்களில் ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. இன்னும் உடைத்து பேச வேண்டும் என்றால் தமிழர் விரோத போக்கில் ஸ்டாலின் நாளுக்கு நாள் தீவிரமாகிக் கொண்டே வருகிறார். ஸ்டாலினின் இந்த மக்கள் விரோத போக்கிற்கு கடிவாளம் போடும் ஒரே கட்சியாக அதிமுக மட்டுமே இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. மறுபுறத்தில் மக்களுக்காக அரசியல் செய்கிறோம் என்று கூறிக்கொள்ளும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் கட்சி, வேல்முருகனின் தமிழக வாழ்வுரிமை கட்சி என திமுக கூட்டணி கட்சிகள் கள்ள மௌனத்தில் இருக்கின்றன. கூட்டணி என்ற காரணத்திற்காக மக்களை மறப்பதா? ஒற்றை சீட்டிற்காக திமுக செய்யும் அட்டூழியங்களை கண்டும் காணாமல் திமுகவிடம் விலை போய் விட்டனவா என்ற கேள்வி எழுகிறது. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு காரணம் இல்லாமல் இல்லை. ஒரே கையெழுத்தில் நீட் தேர்வில் விலக்கு வாங்கி விடுவோம் என்று கூறிய திமுக ஆட்சி நடக்கும் மூன்று ஆண்டுகளில் பதினைந்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் உயிரிழந்து விட்டார்கள். ஆனால் திமுக கூட்டணிகள் அதை பற்றி எதுவும் பேசவில்லை, போராட்டம் கூட நடத்தவில்லை. இன்று வரை பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த கிராம மக்கள் கடந்த இரண்டு ஆண்டுகளாக போராடுகின்றனர். ஆனால் திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் கண்மூடி இருக்கின்றன. வேங்கை வயலுக்காக நீதி கேட்டு திருமா ஒரு ஆர்ப்பாட்டத்தை கூட நடத்தவில்லை. விவசாயிகள் மீது திமுக அரசு குண்டர் சட்டத்தை ஏவி விடுகிறது. மக்களுடன் சேர்ந்து அதிமுக போராட்டம் நடத்திய பிறகுதான் விவசாயிகள் மீதான குண்டர் சட்டத்தையே திமுக திரும்ப பெற்றது. இந்தியாவிலேயே எந்த மாநிலமும் விவசாயிகள் மீது குண்டர் சட்டத்தை ஏவவில்லை. ஆனால் குண்டர் சட்டத்தை ஏவிய திமுகவை அதன் கூட்டணி கட்சிகள் கேள்வி கூட கேட்காமல் வாய் மூடி நிற்கின்றன. இப்படி திமுக ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்தே மக்கள் விரோத திமுகவை தட்டி கேட்காமல் இருந்ததன் விளைவுதான் தற்போது கள்ளக்குறிச்சியில் ஐம்பதற்கும் மேற்பட்டோரின் உயிருக்கு உலை வைத்துள்ளது. ஐம்பதற்கும் மேற்பட்ட சொந்தங்களை இழந்து தமிழ்நாடே துடித்துக் கொண்டிருக்கும் போது ராகுலுக்கு பல்லக்கு தூக்குவதில் காங்கிரஸ் கட்சியும் திமுகவிற்கு ஜால்ரா தட்டுவதில் இடதுசாரி கட்சிகளும் தீவிரமாக இருக்கின்றன. இப்படி திமுகவின் தமிழர் விரோத போக்கை அதன் கூட்டணி கட்சிகள் தட்டி கேட்க தயங்குவது ஏன்? தனித்த கொள்கைகளை இந்த கட்சிகள் இழந்துவிட்டனவா? தமிழ்நாட்டின் உரிமையை பறிக்கும் திமுகவின் அராஜகத்தை கேள்வி கேட்க முடியாத அளவிற்கு திமுக கூட்டணி கட்சிகளின் கைகளை கட்டிய கயிறு எது? ஏன் திமுகவிற்கு இந்த கூட்டணி கட்சிகள் அஞ்சி நடுங்குகின்றன என அடுக்கடுக்கான கேள்விகள் எழுகின்றன. ஒட்டுமொத்தத்தில் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து அப்பாவி மக்கள் உயிரிழந்தும் உண்மையின் பக்கம் திமுக கூட்டணி கட்சிகள் நிற்க தயங்குகின்றன என்பதே யதார்த்தமான உண்மை. இந்த மக்கள் விரோத செயல்களுக்கு மக்கள் விரைவில் பாடம் கற்றுக் கொடுக்கும் நாள் வந்துவிட்டது. NewsJ செய்திகளுக்காக மரிய ரீகன் சாமிக்கண்ணு.